ஸோ ஹாய் ஆல், இந்த வீடியோ வந்து நான் என் குழந்தைய நான் எப்படி இழந்தேன் அதை தான் நான் வந்து சொல்ல போகிறேன். எஸ், நான் இன்றைக்கி பேச போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ விஷுவலாக நீங்கள் பார்க்க என்ன இருக்கும்னு எனக்கு தெரியாது, பட் ஆனால் கேட்க நிறையவே இருக்குது. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் பி காஷியஸ், அதுதான் நான் சொல்ல போகிறேன். நான் எப்படி என் பாப்பாவை இழந்தேன்றது தான். ஸோ ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நான் வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு கன்ஃபார்ம் பண்ணுறேன். என் டிசம்பர் ஃபுல்லாக எனக்கு உடம்பே சரியில்லை, நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு இருந்தது. இதுக்கு முன்னாடி எனக்கு அவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் வந்தது கிடையாது. ஸோ எனக்கு ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் என்னோடய ஏஜ் வந்து டுவெண்ட்டி. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், எனக்கு அவ்வளோ மெச்சூர்ட் அபவுட் ப்ரெக்னெண்ட்டானா கண்டிப்பாக கிடையாது. இப்போ இருக்க மெச்சூரிட்டி அப்போ கண்டிப்பாக அந்த ப்ரெக்னென்சி விஷயத்தில் இல்லவே இல்லை எனக்கு. ஸோ ஆகஸ்ட்டில் வந்து எனக்கு டியூ டேட் கொடுத்துருந்தாங்க. Everything was going good. And first கன்ஃபர்மேஷனுக்கே நாங்கள் வந்து ஃபேமிலியாக போயிருந்தோம். எங்களுடைய அப்பா அம்மா, அவங்களோட அப்பா அம்மா எல்லாம். டாக்டர் செம்ம கேரெல்லாம் எடுத்துகிட்டு பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் ரிலேட்டிவ்ன்றதுனால, நானும் அவரும் ரிலேட்டிவ். ஸோ பாப்பா வந்து கர்ப்பப்பை ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதனால நல்ல டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்து நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. Everything was very good. Fifth month வந்து நம்மளுக்கு பூ வச்சு அஞ்சு வகையான சாப்பாடு செஞ்சு போடுவாங்க இல்லையா? ஃபஸ்ட்டு எங்கள் அத்தை வீட்டில் செஞ்சு போட்டாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டில் செஞ்சு போட்டாங்க. ஸோ ஒம்போதாம் மாதத்துல எனக்கு வந்து வளகாப்பு பண்ணாங்க. ஒரு க்ளோஸ் ஃபேமிலிஸ் மட்டும் கூப்பிட்டு வளகாப்பு பண்ணாங்க. ஏன்னா அது கோவிட் டைம், நிறைய பேர் நம்ம கூப்பிடக்கூடாதுன்றதுனால க்ளோஸ் ஃபேமிலிஸை மட்டும் கூப்பிட்டு வளகாப்பு பண்ணியாச்சு. ஸோ ஆகஸ்ட்டில் ஒரு பர்டிகுலர் டேட் அன்றைக்கி எனக்கு வந்து கோவிட் டெஸ்ட் கொடுக்கணும், நான் ஹாஸ்பிட்டலில் கோவிட் டெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டேட்டுக்கு பிஃபோரே தான் எனக்கு வந்து மத்தியானம் டூ ஓ கிளாக்லேருந்து எனக்கு மூமெண்ட்ஸ் தெரியல. ஸோ நான் வந்து அது எப்போ என் பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னேன்னா, ஒரு six o'clock six to seven o'clock இருக்கும்போது நான் சொன்னேன். அது நான் பண்ண மேஜர் தப்பு. எனக்கு தெரியும் தெரியாது நம்ம மூமெண்ட்ஸ் கவுண்ட் பண்ணோம். எனக்கு டாக்டர் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு டாக்டர் வேறு, அப்புறமா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு மூவ் ஆன் பண்ணோம். எனக்கு அந்த டாக்டர் அதெல்லாம் சொல்லவே இல்லை. ஒரு செவன் மந்த்ஸ்லேருந்து தான் நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். எனக்கு தெரியும் தெரியாது. அதனால நான் சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி சொன்னேன், சரி பார்ப்போம். சுடு தண்ணி எல்லாம் குடித்தேன், அவங்ககிட்டயும் சொன்னேன். ஐஸ்கிரீம் அதெல்லாம் கூட சாப்பிட்டேன். எனக்கு மூமெண்ட்ஸ் எல்லாம் இன்னுமே தெரியலையா, அப்படி தான் இருந்தது. அப்புறம் சரி நம்ம ரொம்ப வெயிட் பண்ண வேணாம்னு ஒரு டென் டென் தேர்ட்டி நைட்டில் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே வந்து இப்படி இருக்குது, மூமெண்ட் இல்லை அப்படின்னோடனே அவங்க அங்கேயே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வீட்டில் வேறு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ஏதோ ஒன்று போயிட்டு இருந்து நான் அங்கே அங்கே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஸோ அதுதான் நான் பண்ண தப்பு. ஏன்னா நான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கணும். ஸோ டாக்டர் வந்து என்ன திட்டிட்டு இருந்தாங்கன்னா, யாரையுமே இல்லைன்னா கூட நீ ஆட்டோ பிடிச்சிட்டு தான் இங்கே வந்திருக்கணும், இது தப்புமா அப்படின்னு திட்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த ஸ்கேனிங் மிஷின் வந்து இங்கே இங்கே கோவிட் பேஷண்ட் கிட்ட தான் இருக்குது, நீங்கள் போய் வெளியே ஸ்கேன் பண்ணிட்டு வாங்கன்னு அவங்க இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி கொடுத்தாங்க. அங்கே போய் ஸ்கேன் பண்ணோம். அங்கே போய் ஸ்கேன் பண்ணிட்டு வெளியே வந்தோடனே எல்லாரும் ஃபேஸும் மாறிடுச்சு. என்னன்னு எனக்கு தெரியல, ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இல்லை அவங்க யாருக்குமே. என்னன்னு என்ன காஷியஸாக பார்த்துக்கிட்டாங்க, என்னை நடக்கவே விடலை. எனக்கு என்னன்னு தெரியல. அங்கே என்ன பண்ணாங்கன்னா, என்கிட்டயே அவங்க வந்து சொன்னாங்க, இங்கே டெலிவரி பார்த்துக்கோங்க, வேறு எதுவும் சொல்லலை, இங்கே டெலிவரி பார்த்துக்கோங்கன்னாங்க. நான் எதுவுமே இல்லை, அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இது ஆயிடுச்சு.
ஸோ அப்படி சொல்லியாச்சு. திருப்பியும் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் என்ன முடிவு பண்ணியிருந்தாங்க, வேண்டாம் நம்ம அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்ட்டு அங்கேயே கூட்டின்னு வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டப்பமா எனக்கு வந்து ஒரு two thirty three o'clock வந்து தான் நான் திருப்பி இந்த ஹாஸ்பிட்டல் வந்தேன். ஸோ வந்த உடனே எனக்கு அட்மிஷன் போட்டாச்சு. எனக்கு வந்து அங்கே இனிமா வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இனிமாவும் வச்சாங்க. நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணாங்க. ரொம்ப பெயின்ஃபுல் தான் இருந்துச்சு. டூ ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆனது. பெயின் இருந்துகிட்டே இருந்தது. எனக்கு வந்து த்ரீ டைம்ஸ் அப்படி வச்சாங்க. நார்மல் தான் ட்ரை பண்ணணும்னு ரொம்ப வச்சாங்க. ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும், எதுவும் சாப்பிட முடியாது, ஒன்றும் இல்லை. நானும் எனக்கு எக்ஸைட்மெண்ட் ஒரு பக்கம், லைக் ஃபஸ்ட்டு பேபி ஃபேமிலிலேயேன்றதுனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. வெயிட் பண்ண வெயிட் பண்ண டூ த்ரீ ஃபோர் அப்படியே போயிட்டு இருந்தது. Almost near ten o'clock ten ஓ கிளாக்ல நைன் ஓ கிளாக்லேருந்து எனக்கு நிறைய கான்ட்ராக்ஷன்ஸ் வர ஆரம்பிச்சிது. That is pain contractions கூட எனக்கு இப்போ தான் தெரியும். லைக் அந்த வேர்ட் கரெக்டாக யூஸ் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ஒரு த்ரீ இயர்ஸாக தான் தெரியும். When I was pregnant எனக்கு தெரியாது கான்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம். பெயின், வலி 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 அவ்வளோதான் எனக்கு தெரியும். எனக்கு தெரியுது அந்த வலி இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபீல் பண்ண முடியுது. ஸோ என்னாச்சுன்னா எனக்கு லெவன் தேர்ட்டிக்கு எனக்கு வந்து செம்ம பெயின், ரொம்ப பெயின் முக்குற மாதிரி இருந்தது. அவங்க டாக்டர் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப முக்கணும் போல இருந்துச்சுன்னா எனக்கு கூப்பிடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் கூப்பிட்றப்பெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சொல்லுவாங்க. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப முக்கணும் போல இருந்தது. நானே வாஷ்ரூம் போயிட்டேன். வாஷ்ரூம் போயிட்டு எனக்கு ரொம்ப முக்கம் வந்து எனக்கு ப்ளீடிங் வர ஆரம்பிச்சது. பாப்பாவுடைய தலையை நான் அங்கேயே எனக்கு டச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்புறமே எனக்கு வந்து கூட எங்கள் பெத்தம்மா தான் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் ஹாஸ்பிட்டல் அந்த நார்மல் டெலிவரி பண்ணாங்க. லெவன் ஓ கிளாக் ஆச்சு. புஷ் பண்ணி புஷ் பண்ணி லெவன் தேர்ட்டிக்கு வந்து எனக்கு டெலிவரி ஆயிடுச்சு. And it was a boy baby, ஓகேங்களா. ஸோ பாய் பேபி பிறந்தோடனே அழலை ஒன்றுமே இல்லை. எனக்கும் வந்து சடனாக டிசினஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா almost near one day of labour நான் அனுபவிச்சிருக்கேன். ஸோ டிசினஸ் வர ஆரம்பித்த உடனே அவங்களும் சிஸ்டரும் அங்கே இருந்த டாக்டரும் என்கிட்ட எதுவுமே சொல்லலைங்க தமிழில். அவங்க என்ன சி how nice is அது இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வெயிட்டெல்லாம் பார்த்துட்டு எதுவுமே சொல்லலை, அழவும் இல்லை. சரி நானும் இந்த இன்குபேட்டர்லலாம் வைப்பாங்க இல்லையா, அந்த சீரியல் மூவிலெல்லாம் பார்த்த வரைக்கும் தான் எனக்கு தெரியும். இன்குபேட்டரில் வைப்பாங்க போல், மேபி அது என் பையன் அழலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பாய் மட்டும் சொன்னாங்க, மற்றபடி எதுவும் சொல்ல. அப்புறமா நான் மயக்கம் போட்டோடனே என்னை ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ரூம் ஷிஃப்ட் பண்ணிட்டு எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் டே தான் எனக்கு தெளிவாச்சா என்னன்னு கூட எனக்கு சத்தியமாக ஞாபகமே இல்லை. ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா வந்து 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 பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் என் குழந்தை என்கிட்ட வரவே இல்லை, எனக்கு இன்ஃபார்மும் பண்ணவே இல்லை. நானும் அப்புறமா கேட்க ஆரம்பிச்சிட்டேன், எங்கே பாப்பா எங்கே பாப்பா எங்கே பையன் பாப்பா எங்கே? அவங்க யாருமே எனக்கு சொல்லலை. ஏன்னா எனக்கு வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது ஒரு நம்மளுக்கு ஒன்று தோணிகிட்டே இருக்கும் இல்லைங்களா, எனக்கு அந்த மாதிரி அது பையன்தான், அது முருகர் தான், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நான் கேட்டுகிட்டே இருக்கேன், யாருமே எதுவுமே சொல்லலை. நிறைய பேர் வந்து பார்த்து பார்த்துட்டு போகிறாங்க. என்ன விசிட்டிங் ஹவர்ஸில் வந்து அழுதுட்டு போகிறாங்க, நீ சொல் என்ன ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு சொல்ல. ஸோ ஒரு ஆஃப்டர்நூன் போல் எனக்கு வந்து எங்கள் எங்களை தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க தட் பாப்பா is no more. சொல்லி தானே ஆகணும், நீங்கள் எல்லாம் மூடி மறைக்கிறீங்கன்னு அவங்க தான் ஃபஸ்ட் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம ஒன்றத்தை நைன் மந்த்ஸ் வரைக்கும் அவ்வளோ இது பண்ணி பாராட்டி சீராட்டி அப்படிலாம் இல்லை, ஒரு ஹோப் வச்சுட்டு ஒன்று நம்ம உயிர் வளர்க்குறோம். எனக்கு எனக்கு தலைக்கால் ஒன்றுமே புரியல. எனக்கு அங்கே என்ன பண்ணணும்னு தெரியல. ஏன்னா எனக்கு கீழே ஸ்டிச்சஸும் போட்டிருந்தாங்க. எனக்கு சீரியஸாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு இப்போது நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதே இவ்வளோ பெரிய விஷயன்ற மாதிரி இருக்குது. எனக்கு ஒன்றுமே புரியல. நான் அப்படியே பிளாங்க் அவுட் ஆகிட்டேன். திருப்பியும் இல்லை இது சொல்லி தான் ஆகணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறமா எல்லாம் அழுந்தாங்க. எனக்கு நான் தலையில் அடிச்சு அடிச்சு அழுந்தேன். ஸோ அங்கே இருந்த டாக்டர் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுக்க வேண்டாம், உங்களுக்கு ஏஜ் இருக்குது, அவங்களும் எவ்வளவோ சமாதானம் எல்லாம் பண்ணாங்க. அப்புறமா ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் என் ஹஸ்பண்ட் வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு வந்தாங்க. நல்ல உயரமாக ஒரு குழந்த, அழகா. அது வந்து எங்கள் அப்பா மாதிரியே இருந்தாங்க. அப்பா, என் ஹஸ்பண்ட், என் தங்கச்சி எல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு குழந்த. It's a boy baby. So அம்மாவுக்கு தெரியும் ஒரு பையன் மேலே எவ்வளோ ஆசை இருக்குன்னு. அந்த பையன் கடைசியாக எடுத்துகிட்டு போக போகிறாங்க, என்கிட்ட கொடுக்க வராங்க. நான் ஜஸ்ட் ஃபேஸை பார்த்துட்டு எனக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, எனக்கு அழணும் தான். சரி, பட் நான் அழவே இல்லை. நான் ரொம்ப ஸ்டப்பனாக இருந்தேன். ஸோ என்ன ஆச்சுன்னா வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. ஏன்னா நான் சின்ன சின்ன விஷயத்துக்கே நான் ரொம்ப எமோஷ்னலான பொண்ணு. எனக்கு கோவம் வந்துச்சுன்னா கூட எனக்கு கோவமாக பேச தெரியாது, எனக்கு அழுகு தான் வரும். அந்த மாதிரி ஒரு பொண்ணு இப்படி ஒரு நான் ஆயிட்ட அப்புறமா அழலை அன்றதால அவங்க எல்லாருக்கும் பயம் ஆயிடுச்சு. ஸோ லாஸ்ட் ரிச்சுவல்ஸ் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் போய் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ வந்துட்டு அப்புறமா எனக்கு வந்து செப்டம்பரில் எக்ஸாம். எல்லோரும் என்ன கன்வின்ஸ் பண்ணாங்கன்னா, நீ போ, நீ எக்ஸாம் எழுது, பாப்பா இல்லை, அதுக்குன்னு நீ போய் எக்ஸாம் எழுதாமல் இருக்கக்கூடாது அப்படின்னுலாம். ஓகே, இதெல்லாம் நான் அப்புறம் வேறு ஸ்டோரி சொல்கிறேன். இந்த ஸ்டோரி நான் இப்போ இதை சொல்கிறேன்னா நான் இவ்வளோ கோ த்ரூ பண்ணியிருப்பேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அது ஒரு டுவெண்ட்டி ஏஜில் ஒரு பொண்ணு வயிற்றுல நம்ம பாப்பாவை நம்ம சுமக்க போகிறோம். லைக் வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்கும் வந்து பெரியவங்க அந்த பாப்பா தான். இப்போ அந்த பாப்பா இருந்தாங்கன்னா அவங்க வந்து பெரியவங்க. எவ்வளோ ஆசையாக எல்லோரும் சுமந்துருப்பாங்க. நான் எல்லாரையுமே ஏமாற்றிட்டேன், நிறைய டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டேன். ஸோ சூசைட் எல்லாம் கூட அட்டன் பண்ணுற இதுக்கு போனேன். பட் ஆனால் நான் அதுவும் பண்ணலை. ஏன்னா கடவுள் எனக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காரு, நம்ம அதை நாம் தப்பு பண்ணக்கூடாதுன்னு அப்பா சின்ன வயசுலேருந்து சொல்லுவேன். ஸோ என் கூட எப்போவுமே யாராச்சும் ரெண்டு பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க, என்னை தனியாக விடவே மாட்டாங்க. அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சைக்காட்ரிஸ்ட் அதெல்லாம் பார்த்து பார்த்து okay, this is also normal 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 ஆகுது இது நிறைய பேருக்கு, இது வந்து எனக்கு மட்டும் கிடையாது. ஸோ என்னுடைய மேஜர் தப்பு அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த மூமெண்ட்ஸை நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கணும். நான் நோட்டீஸ் பண்ணலை. அதுதான் நான் பண்ண ரொம்ப பெரிய தப்பு. இந்த தப்பு நீங்கள் யாரும் பண்ணாதீங்க. எனக்கு.